திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தலைமையில் இன்று நடைபெறவுள்ளது. சென்னை அண்ணா அறிவாலயம் கலைஞர் அரங்கில் காலை 10:30 மணி அளவில் இந்த கூட்டம் தொடங்க உள்ளது. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டே உள்ளதால் தேர்தல் பணிகள் குறித்து கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட உள்ளது. தேர்தல் பிரச்சார பணிகளை முடுக்கி விடுவது குறித்தும் அரசின் சாதனைகளை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வது குறித்தும் மாவட்ட செயலாளர்களுக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பல்வேறு ஆலோசனைகளை வழங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. டெல்லியில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் சோனியா காந்தி, ராகுல் காந்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பகல்காம் பயங்கரவாத தாக்குதல், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மத்திய அரசு ஒப்புதல் அளித்திருப்பது உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டு பல்வேறு வலியுறுத்தல்கள் முன்வைக்கப்பட்டன.
அதிமுக கூட்டணியில் பாஜகவை அமைதியாக இணைத்தது போல மேலும் பல கட்சிகள் இணையும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செயற்குழு கூட்டத்தில் தெரிவித்துள்ளார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள எம்ஜிஆர் மாளிகையில் அவைத்தலைவர் தமிழ்மகன் ஹுசைன் தலைமையில் அதிமுக செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, பாஜக கூட்டணி உறுதியானது போலவே இன்னும் பல கட்சிகள் கூட்டணிக்குள் வரும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் பொதுவெளியில் கூட்டணி குறித்து பேச வேண்டாம் என்றும், சேலத்தில் அமைக்கப்பட்டதைப் போலவே பூத் கமிட்டியை பலமாக அமைக்க வேண்டும் என்றும் கட்சியினருக்கு உத்தரவிட்டுள்ளார். வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி 200 தொகுதிகளில் வெற்றி பெறும் என்றும் மாவட்ட செயலாளர்களை உற்சாகப்படுத்தியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.